ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி வழிபடும் முறை, தேதி, நேரம், நைவேத்தியம், மந்திரம், சிறப்புகள், பலன்கள். ஸ்ரீ ஹனுமனை வணங்காத இந்து பக்தர்களே இல்லை. அந்த அளவுக்கு ஹனுமனை வணங்கும் பக்தர்கள் உலகம் முழுவதும் உண்டு. ஸ்ரீ ராமபிரானின் பக்தனாய் விளங்கி அந்த ஸ்ரீ ராமனுக்கும் சீதைக்குமே பாலமாக இருந்து அவர்களுக்கு உதவ தூது போனார். சிரஞ்சீவி மலையையே தன் பலத்தால் தூக்கி கொண்டு பறக்கும் அளவுக்கு சக்தி படைத்தவர். அதே போல பக்தர்களிடையே நினைத்த காரியத்தை மாருதியாகிய ஹனுமன் தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாம் நினைக்கும் காரியம் வெற்றியாவதற்கு அவருக்கு தகுந்த நோன்பு இருந்து வழிபட்டால் நாம் தேடிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி அன்று வீட்டில் வழிபடும் முறையை முழுவதும் அறிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீராமஜெயம். ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து பாருங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஸ்ரீ ஹனுமனை போன்ற ஒரு சிறந்த பக்தனை அல்லது தொண்டனை உலகில் எங்குமே காண முடியாது என ஸ்ரீ ராமபிரானாலேயே புகழ்பெற்றவர் ஹனுமன். ஸ்ரீ ஹனுமனின் ஜெயந்தி வரும் ஜனவரி பதினொன்று மார்கழி அமாவாசை தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. எனவே ஜனவரி மாதம் பதினொன்று வியாழக்கிழமை அன்று ஹனுமன் ஜெயந்தி விரதம் இருப்பது சிறந்தது. மேலும் அன்று மாலை ஐந்து ம முப்பது மணி அளவு அளவில் தொடங்கி மாலை ஆறு முப்பது மணிக்குள், அதாவது ஒரு மணி ஒரு மணி நேரம் மட்டுமே, மாலை ஐந்து முப்பது மணி முதல் மாலை ஆறரை மணிக்குள் வீட்டில் வழிபாடு அல்லது பூஜை செய்ய உகந்தது. விரதம் இருப்பது எப்படி என்று பார்ப்போம். ஹனுமன் ஜெயந்தி என்று விரதம் இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து குளித்து ஸ்ரீ ராமநாமம் சொல்லி வணங்கி உபவாசம், அதாவது நோன்பு தொடங்க வேண்டும். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி நோன்பு இருக்க வேண்டும். அன்று முழுவதும் வேறெந்த உணவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாலை பூஜை முடிவரும் வரை வேறெந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
பருக குடிநீர் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி வழிபட வேண்டும்? வீட்டில் ஹனுமன் திருவுருவப்படம் இருந்தால் அதை சுத்தம் செய்து ஹனுமனின் வால் முழுவதும் பொட்டு வைக்க வேண்டும். ஹனுமானுக்கு வாலில்தான் சக்தி அதிகம். அதனால்தான் ஆஞ்சநேயர் வாலில் குங்குமம் வைத்து வழிபடுகிறோம். ஹனுமன் படம் இல்லாதவர்கள் ஒரு மனைப்பலகையில் கோலமிட்டு வீட்டில் ராமாயண புத்தகம் இருந்தால் வைக்கலாம். எதுவும் இல்லை என்றாலும் மனதார ஸ்ரீ ஹனுமனை நினைத்து வழிபட்டாலே அவர் நமது பூஜையை ஏற்பார். அன்று வைக்க வேண்டிய நைவேத்தியம்: பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர் போன்றவைகளை நெய்வேத்தியமாக வைத்து அவருக்கு படைக்கலாம். உளுந்து, மிளகு மட்டும் சேர்த்து செய்யும் வடை ஹனுமனுக்கு மிகவும் பிரியமானதொன்று. வடையை மாலையாக கோர்த்து வீட்டிலுள்ள அனிம ஹனுமன் படத்திற்கு அணிவிக்கலாம். அல்லது அருகில் உள்ள ஹனுமன் கோவிலிலும் வடை சாற்றலாம். வெற்றிலை, துளசி, சிறிதளவு வெண்ணெய் வைத்து ஹனுமனை வழிபடலாம். ஹனுமனுக்கு என்று இருக்கும் மந்திரங்கள், பாடல்களை பாடி அன்று வழிபடலாம். எதுவும் முடியவில்லை என்றால் ஸ்ரீ ராமஜெயம் என சொல்லி வழிபடலாம். ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் ஸ்ரீ ஹனுமன் நிச்சயம் வந்து நமக்கு அருள் செய்வார். அன்றைய தினம் சுந்தரகாண்டம் படிக்கலாம். மேலும் ஹனுமன் காயத்ரி மந்திரம் கூறினால் மிகவும் நல்லது. ஓம் ஆஞ்சநேய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத் என்ற மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். இந்த பூஜையை செய்வதால் உண்டாகும் பலன்கள்: குழந்தை பேறு வேண்டுபவர்கள், எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வேண்டும் என நினைப்பவர்கள், உயர் பதவி கிடைக்க வேண்டும் என்று என்பவர்கள், அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஆரோக்கியம் வேண்டுபவர்கள், நோய் குணமாக வேண்டும் என்று என்பவர்கள், வாழ்வில் உள்ள தடைகள் அகல வேண்டும் என நினைப்பவர்கள் ஸ்ரீ ஹனுமனை வழிபடலாம். ஹனுமனை மனதார வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தையும் நடத்தி முடிப்பார். மன தைரியத்தையும் உடல் நலத்தையும் காரிய வெற்றியும் தரக்கூடியவர் ஹனுமன் மட்டும்தான். எல்லாம் வல்ல ஸ்ரீ ஹனுமன் பகவானின் சக்திகள் உங்களுக்கு சேர வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.